Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள்.
சமுதாயத்தில் பெண்கள் எல்லாம் தலை நிமிருங்கடி, வாழும் வழிகள் ஆயிரம் வாசல் உளதடி. சாதனை பல படித்திங்கு வெற்றி காணடி, வாசனை தரும் பூக்களின் வாசம் நீயடி. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி, கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி. நாடு வளம் பெற கைத்தட்டி கும்மியடி, மனித மலர்ந்திட மகிழ்ந்து கும்மியடி. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி, கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி.
பெண்களை கண்டு இழிவு செய்யும் நிலையை கண்டதும் விடுவாரா பாரதி? இச்சிறுமையை கண்டு பொங்கினார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். வைய வாழ்வு தன்னில் எந்த வகையிலும் நமக்குள்ளே காதல் என்ற மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகராக வாழ்வோம் என்றும் bharathiyar கூறுகிறார்.
எட்டயபுர மண்ணிலே பிறந்த வீர தமிழனே, தேசப்பற்று, தெய்வப்பற்று, தமிழ் பற்று, மானுடப்பற்று ஆகிய அனைத்தும் கலந்தவர். எழுதுகோளின் சக்தியை உலகறிய செய்தவரே, எழுச்சி மிக்க கவிதையால் சுதந்திர வேட்கையை ஊட்டியவரே. எட்டயபுரத்தை எட்டி பார்க்காமல் எந்த கவிஞரும் எழுதுகோல் பிடித்ததில்லை. கவிதை வரிகளால் மக்கள் மனதை கொள்ளை கொண்டவரே, பத்திரிகையாளராய், கவிஞனாய், சுதந்திர போராட்ட தியாகியாய் பன்முகம் கொண்டவரே, பார் போற்றும் மகாகவியே, உங்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். பாரதியை புரிதல் என்பது வாழும் உயிர்களை, மனிதநேயத்தை, ரௌத்திரத்தை, ஒற்றுமையை, ஆன்மீகத்தை, பகுத்தறிவை, காதலை, பண்பாட்டை, சமநிலை சமூகத்தை புரிவதற்கு சமம். 39 ஆண்டுகளே வாழ்ந்தாலும் தான் வாழ்ந்ததன் அடையாளத்தை பதியம் செய்து கிளை பரப்பியவன் பாரதி. காதலில் ஜாதி, கல்யாணத்தில் ஜாதி, கடவுளின் கருவறையில் ஜாதி, ஏன் சுடுகாட்டில் ஜாதி, குடிநீரில் ஜாதி, குடும்ப நடத்த ஜாதி, அரசியலில் ஜாதி, சுவாசிக்கும் காற்றில் கூட நாளை கலந்து விடலாம் இந்த ஜாதி. ஜாதியின் பெயரால் அடுக்கடுக்காய் அரங்கேறுகின்றன ஆணவ கொலைகள். 30 கோடி முகமுடையால், உயிர் மெய்ப்புற நெஞ்சுடையால், இவள் செப்பு மொழி 18 உடையாள், எண்ணிற் சிந்தனை ஒன்றுடையாள். அன்று 30 கோடி இருந்த இந்த தேசத்தின் மக்கள் தொகை இன்று 100 கோடிக்கும் மேல். மாநிலங்கள் வேறு, மொழிகள் வேறு, கலாச்சாரம் வேறு என்றாலும் நாம் அனைவரும் இந்தியர் என்ற ஒற்றுமை உணர்வுடன் வாழ சொன்னான் பாரதி. கேரளத்து முல்லை பெரியாறு, கர்நாடகாவின் காவேரி, ஆந்திராவின் பாலாறு என நதிகள் யாவும் அணைகளால் வெட்டுண்டு கிடக்க நீர் பரிமாற்றம் கூட சாத்தியம் இல்லாத இந்த தேசத்தில் அன்பை பரிமாறிக்கொண்டு ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து அண்டை மாநிலங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தீர்வு காணும் முதல் ஆளாய் நாம் இருக்க வேண்டும் என்பது பாரதியின் கருத்து. மானிடர் அனைவரும் ஒரே சாதி என்ற நிலையிலிருந்து இன்னும் ஒரு படி மேலே போய் பிற உயிரினங்களையும் உயிரற்றுகளையும் கூட ஒரே சாதிக்குள் அடக்குகிறார். காக்கை குருவி எங்கள் சாதி, காடும் மலையும் எங்கள் கூட்டம் என்று கூறுகிறார். பாரதி கண்ட கனவை நனவாக்கி வல்லரசு பெற்ற இந்தியாவை உருவாக்க இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புதிய பாரதம் படைப்போம்.
ஒரு ஆண் வேலைக்கு சென்று விட்டு வந்தால் அவன் வேலைக்கு சென்று வருகிறான் என்பார்கள். அதுவே ஒரு பெண் வேலைக்கு சென்று விட்டு வந்தால் அவள் எங்கு ஊர் சுற்றிவிட்டு வருகிறாளோ என்பார்கள். ஒரு ஆண் நாட்டாமை செய்தால் அவன் எவ்வளவு அருமையாக பேசுகிறான் பார் என்பார்கள். அதுவே ஒரு பெண் பேசினால் வாயாடி எப்படி பேசுகிறாள் பார் என்பார்கள். இது போல பல உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். பெண்களுக்கு பாதகம் செய்பவரை கண்டால் துணிந்து போராடு என்று கூறியுள்ளார். பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்ற வரிகள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. எப்படி எனில், ஒரு ஆணுக்கு நிகராக தமது கருத்தை கூறும் பொழுது அதை ஏற்க மனமில்லாதவன் ஆசிட் வீசுகிறான். இதைத்தான் அன்றே bharathiyar பெண்களை இழிவு செய்யும் ஆண்களை பார்த்தால் வாழ்வில் எல்லை இல்லா ஆவேசத்தை காட்டினார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், வைய வாழ்வு தன்னில் எந்த வகையிலும் நமக்குள்ளே தாதர் என்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமமாக வாழும் இந்த நாட்டிலே என்று ஆணும் பெண்ணும் சம உரிமை பெற்று வாழும் புண்ணிய பாரத பூமி வேண்டும் என்று விரும்பினார். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்கிற காலம் அது. பெண்களை புழுவாக கூட பார்த்தது அந்த காலத்தில் நீ மட்டும் எப்படி பெண்களை உயிராய் பார்த்தாய்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை வேண்டும் என்றாயே. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட பெண்களை தேடினாய், கிடைத்தார்களா? சட்டங்கள் ஆளவும் பட்டங்கள் செய்யவும் பாரினில் பெண்கள் உயரவும் கனவு கண்டாய், முடிந்ததா? எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லை என்ற உண்மையை எப்படி கண்டுபிடித்தாய்? கற்பு நெறி என்று வந்துவிட்டால் அதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம் என்றாயே, உனக்கு மட்டும் எப்படி இந்த பொது உணர்வு வந்தது? பெண்ணின் கனவுகளை எல்லாம் உன் விழியில் கண்டவன் நீ, பெண்ணின் கனவுகள் நனவாக உன் விழியில் சென்றவன் நீ. இன்னொரு பாரதி மண்ணில் பிறக்கவில்லையே. பாரதியே, நீ மறுபடியும் பிறந்து வா, இல்லையெனில் இன்னொரு பாரதியை பூமிக்கு அனுப்பு.
திறமைக்கு ஏற்ற வேலை எங்கேயுமே கிடைக்கிறது இல்ல, அப்படித்தானே? ஆமா, படிச்ச படிப்பிற்கு ஏற்ற வேலையும் எங்கேயுமே கிடைக்கிறது இல்ல. பொருளாளர் படிப்பை படிச்சும் கற்று பொருந்தாத வேலையை தான் செய்யறாங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, நம்ம நாட்டிலே யாருமே வேலை செய்யறது இல்ல, வெளிநாட்டுக்கு சென்று தான் வேலை செய்யறாங்க. அவல நிலையும் இங்கு பொதுவாக காணப்படுகிறது. எவ்வளவோ பள்ளி தகுதி உயர்ந்து கொண்டே இருந்தாலும் நம்ம நாடு இன்னும் தன்னிறைவு அடையலைன்னு சொல்லலாங்க. எவ்வளவோ பட்ட படிப்பை படிச்சவங்க கூட உணவு விடுதியில் மேசை தொடச்சி வேலை செய்யறாங்க. நல்லா உற்று யோசிச்சு பார்த்தா தகுதி தேர்வு ஒண்ண வச்சு எல்லாரையும் தகுதி இல்லாதவங்களா ஆக்கிடுறாங்க. ஆசிரியர் தகுதி பட்டய படிப்பே போதுமானது. ஆனா இன்னும் அரசு முன்னேறணும்ட்டு இப்படி செய்யறாங்க. ஆரம்பத்திலிருந்து அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களுக்கு இன்னும்
அரசு பள்ளியில படிக்க இடம் கிடைக்கல. ஆனா ஆங்கில படிப்பு படிச்சு வர பசங்களுக்கு அரசாங்க இடம் ஈஸியா கிடைச்சிருது. இதனால எத்தனோ சகோதர சகோதரிகள் உயிரிழக்கிறாங்க. இப்போது இருக்கும் இளைஞர்களின் பற்றிய நிலைமையை கூறுறேன் கேளுங்க. சிங்க இளைஞர்களே, பருவ நெருப்பில் காய்ச்சிய வாள்களே, நாளை என்பது திருநாள் நினைவிருக்கட்டும். உன் புருவ விரிப்பில் பூகம்பங்கள், உன் இமையை துறந்தால் சூரியதயங்கள், நீ கொட்டு முழங்கினால் உலகமே செவிடு, நீ எட்டி உதைத்தால் திசைகளை தவிடு.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே.
இருக்கும் வரை போராடு, இறப்பென்றே கிடையாது, லட்சியங்கள் போயாது, இருட்டில் நீதி மறையாது. மாபெரும் தலைவனை நெஞ்சில் நினை, மாவீர தமிழரை நினைவில் வை. மானமுள்ள தமிழா வரலாறு படை, மானமுள்ள தமிழா வரலாறு படை, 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 படை. சத்திய வேள்வி, சத்திய வேள்வி, சுதந்திர தேவியின் விலங்குகள் நொறுக்கிட கொட்டு முரசு கொட்டு முரசு கொட்டு முரசு கொட்டு, முற்று முழுதாய் முற்று முழுதாய் வென்று காட்டு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
ஜப்பான் எடுத்துக்கோங்க, சீனா எடுத்துக்கோங்க, கொரியா எடுத்துக்கோங்க, இன்னைக்கு வந்து தொழில்துறையில அவங்க மிக அதிக அளவுல முன்னேறி போய்கிட்டு இருக்க காரணம் வந்து என்ன அப்படின்னா தாய்மொழி கல்வி. தாய்மொழி வழி கல்வியில அவங்க வந்து சிறந்து விளங்குறதுனாலதான் அவங்களால எல்லா கண்டுபிடிப்புகளையும் சிறப்பாக செயல்படுத்த முடிகிறது. ஸோ அது மாதிரி வந்து நம்மளும் வந்து தமிழ் மொழியை தவறில்லாமல் சிறப்பாக பேசுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு துறையில வந்து நம்ம சாதிக்கணும். ஏதாவது ஒரு துறையில சாதிச்சு நம்மளுடைய பெயரை வந்து நிலைநாட்டி செல்லணும். படிக்கிறது மட்டும் இல்லைங்க, bharathiyar சொல்லியிருக்காரு இல்லையா, ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா அப்படின்ட்டு. படிக்கவும் செய்யணும், விளையாடவும் செய்யணும், அதோட மற்ற திறமைகளையும் நம்ம வளர்த்துக்கணும்.
நான் பள்ளி பருவத்திலே படித்த அந்த படிப்பானது என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியது காரணம் என்னுடைய ஆசிரியர். அவர் சொன்ன அந்த நீதி போதனை கதைகள் தான் எனக்கு அதிகமாக வரலாற்று பாடத்தை எடுத்து என்னை வரலாற்று சாதனை படைக்க வைத்த இந்த தலைமை, என்னுடைய ஆசிரியர், இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை நான் வணங்குகிறேன்.
100க்கு 100 மதிப்பெண் வாங்குவது மட்டுமல்ல, வாழ்வினோடு சேர்ந்த ஒழுக்கத்தையும் நல்ல பண்புகளையும் நல்ல தாளந்துகளையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதை ஆசிரியர்கள் சொல்வது நீங்கள் பணிந்து செயல்பட்டால் இந்த உலகில் நீங்கள் வெல்லலாம்.
எனக்கு இந்த ஸ்கூலில் பிடிச்சது என்னன்னா, வந்தோன்னா கையெழுத்து தான் டப் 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 டப்னு அடிக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா பிடிச்சது எனக்கு. ஏன்னா நான் ஏர்ஃபோர்ஸில் 10 வருஷம் இருந்தவன் ஆர்மியில். அங்கே மியூசிக் போடுவாங்க. அதுக்கு லெஃப்ட் ரைட் லெஃப்ட். நான் 9 வருஷம் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து நான் வந்திருக்கேன். அந்த மாதிரி என்னால் அப்படி தான் இருக்கும். ஒரு சுதந்திர தின விழாவில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பாரத பிரசிடண்டாக இருக்கும்போது அவர் முன்னாடி அந்த ஊர்வலத்தில் நானும் கலந்து கொண்டு அவருக்கு ஃபெயில் பண்ணி வைக்கிறேன். போயிட்டே இருப்பாங்க எல்லாரும். அவர்கிட்ட வந்தோடனே left right left left right left right 1 2 அப்படி போவோம். அதெல்லாம் இருந்து நான் பார்த்தேன். bharathiyar சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக எவ்வளோ பாடுபட்டார். பாடினார், ஊர் ஊராக போனார், என்னென்னமோ பண்ணார் பாவம். ஆனால் அவர் இருக்கும் பாடு ஆடுவோமே பல்ல பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. அந்த bharathiyar இன்னைக்கு வந்திருந்தா நம்ம நாட்டை பார்த்தா எப்படி இருப்பார் தெரியுமா? இந்த பாரதி மாதிரி தான் இருப்பார். இந்த பாரதி வந்து எழுதி ரொம்ப சோகமாக இருக்கார். ஏன்டா இந்தியா இப்படி ஆயிடுச்சு, இந்தியா இப்படி ஆயிடுச்சேன்னு சோகமாக உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கார். நாடு எப்படியோ போயிட்டு இருக்கு, சீரழிஞ்சிட்டு இருக்கு ஓரளவு. அதெல்லாம் சீர்படுத்தணும்னா இனிமேல் எங்கள் கையில் இல்லை, எங்களுக்கெல்லாம் வயசாச்சு. ஆகையினால இனி வரும் காலம் உங்கள் கையிலே இருக்கிறது. இந்த பாரதத்தின் எதிர்கால தூண்கள் நீங்கள் தான். ஆகவே நன்றாக படித்து பேர் வாங்கி உங்கள் பள்ளிக்கூடத்துக்கும் நாட்டுக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுத்து நல்ல மாணவர்கள் என்று வர வேண்டும். பாடம் படித்து 100 மார்க் எடுத்தால் போகாது. ஆடல் பாடல் பேச்சு எல்லா துறையிலும்.
எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. கண்ணும் ஆருயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் ஆருயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ.
BHARATHI VULA 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.